வணக்கம். கேபிட்டலின் இரவு பத்து மணி பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். மெய்ப்பொருள் காண்பதறிவு. உங்களோடு நான் ஆர் எம் சஜ்ஜாத். விரிவான செய்திகளில் முதலில் உள்நாட்டுச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பாதுகாப்பு வழங்கியவர்களை போலீஸ் நிலையங்களுக்கு சென்று கடமையை பொறுப்பேற்குமாறு உத்தரவிட்ட சில மணி நேரத்தில் அந்த தகவல் போலியானது என பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்ததாக ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். சமூக ஊடகங்களில் வழங்கப்பட்ட அந்த தகவல் பொய்யானது மற்றும் அனைத்து பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கும் பாதுகாப்பு கடமையில் இருந்ததாக பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருந்ததாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன இன்று கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
හිටපු ජනාධිපති එක්සත් ජාතික පක්ෂයේ නායක ගරු රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට විරුද්ධව අසත්‍ය මාධ්‍ය තොරතුරු සමාජගත කිරීම පිළිබඳව එක්සත් ජාතික පක්ෂයේ නියෝජ්‍ය නායකයා හැටියට මං කළා.
கடந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இலக்கு வைத்து அவதூறான தகவல்கள் பரப்பப்படும் நிலை காணப்படுகிறது. இவ்வாறான அடிப்படையற்ற கருத்துக்களை ஐக்கிய தேசிய கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் மைத்திரி விக்ரமசிங்கவும் ஜனாதிபதி மாளிகையை உத்தியோகபூர்வ கடமைகளுக்கு மட்டுமே பயன்படுத்தினார்கள், தனிப்பட்ட பாவனைக்கு பயன்படுத்தியதில்லை. ஆடம்பர உணவை பெறுவது மற்றும் வெளிநாட்டு சமையல்காரர்களின் சேவைகள் தொடர்பாக வெளியிடப்பட்ட கூற்றுகள் பொய்யானவை. வெறுமனே அவை அரசியல் வெறுப்பை ஏற்படுத்துவதற்காக சொல்லப்பட்டவை. ஐக்கிய தேசிய கட்சி என்ற வகையில் நாம் அந்த அறிக்கைகளை வன்மையாக கண்டிக்கிறோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டுக்காக பல பணிகளை ஆற்றியிருக்கிறார். கடந்த காலத்தில் வீழ்ச்சி அடைந்திருந்த நாட்டின் பொருளாதாரத்தை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சாதகமான பக்கத்துக்கு திருப்பினார். ஆனால் அவரை குறிவைத்து சில அவதூறான தகவலை சிலர் பரப்பி வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதிக்கு பாதுகாப்பு வழங்கிய போலீஸ் உத்தியோகத்தர்கள் நீக்கப்பட்டிருப்பதாக சமூக வலைதளங்களில் செய்தி பரவி வருகிறது. பதில் போலீஸ் மா அதிபர் சார்பாக மனிதவள முகாமையாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சிசிரகுமார் எழுத்து மூல உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எட்டாவது நிறைவேற்று ஜனாதிபதியின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி மற்றும் ஏனைய பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் நியமிக்கப்பட்ட போலீஸ் பிரிவுகளுக்கு சமூகம் அளிக்குமாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இது குறித்து சமூக வலைதளங்களில் தகவல் வெளியான சில மணி நேரங்களிலேயே அந்த ஊடக செய்திகள் பொய்யானவை என்றும் அனைத்து பாதுகாப்பு உத்தியோகத்தர்களும் பாதுகாப்பு பணி ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கிறார். இந்த விடயத்தில் அவர் உரிய கவனம் செலுத்துவார் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
රටේ මුල්තැන්ගයක් නෙවෙයි, ජාත්‍යන්තර මුල්තැන්ගයක වීඩියෝ එකක් තමයි දැන් ඒක පෙන්නලා තියෙන්නේ ජනාධිපතිතුමා විසින් ජනාධිපති මන්දිරයේ පාවිච්චි කරපු මුල්තැන්ගයක් හැටියට. කිසිම අවස්ථාවකදී හිටපු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාත්.
மக்கள் ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களாக சிறந்த கல்வி கற்ற ஒரு சமுதாயத்தை அனுப்புவது போன்று சிறந்த கற்ற எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் அனுப்பி வைக்க வேண்டும் என இரண்டாவது தலைமுறை அமைப்பின் உறுப்பினர் உபிது விஜயவீர தெரிவித்தார். நாட்டுக்கு ஒரு சிறந்த எதிர்காலம் வேண்டுமெனில் ஒரு சிறந்த வலுப்பெற்ற எதிர்க்கட்சி நாடாளுமன்றம் கட்டியெழுப்பப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் கருத்து தெரிவித்தார்.
ආයුබෝවන්. දෙවන පරපුර දේශපාලන ව්‍යාපාරයේ අද දින මෙම මාධ්‍ය හමුව කැඳෙව්වේ වර්තමානයේ මහමැතිවරණය කැඳවීමත් සමග දෙවන පරපුර දේශපාලන ව්‍යාපාරයේ මැදිහත් වීම සහ අපගේ ඉදිරි මාර්ග පිළිබඳ ඔබ දැනුවත් කරන්න. ඉතින් අපි පැහැදිලිව දකිනවා ජනතාව මේ තියෙන දූෂිත ඒ වගේම මේ රටට අහිතකර දේශපාලනය ප්‍රතික්ෂේප කරමින් යන මොහොතක
மக்கள் ஊழல் அரசியலை நிராகரித்து வர ஆரம்பித்திருக்கிறார்கள். மக்கள் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஊழல் குற்றச்சாட்டுகள் இல்லாத நேர்மையான ஒரு இளம் தலைமுறையை நாடாளுமன்றம் அனுப்புவதற்கு மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஊழல் மோசடி அரசியலை ஒழித்து எதிர்பார்ப்பில்லாத அரசியல் கலாசாரத்தை நீக்கி ஒரு புதிய பாதையில் புதிய அரசியல் கலாசாரத்தை தோற்றுவிக்க வேண்டும் என இரண்டாவது தலைமுறை அமைப்பு அன்றிலிருந்து இன்று வரை கூறி வருகிறது. நாம் மக்கள் எதிர்பார்த்த பலமான எதிர்க்கட்சி ஒன்றை நாடாளுமன்றத்தில் உறுதிப்படுத்த வேண்டும் என எதிர்பார்க்கின்றோம். மக்கள் என்னும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் செயற்பட வேண்டும் என்பதே இரண்டாம் தலைமுறை அமைப்பின் எதிர்பார்ப்பாகும். இருநூற்று இருபத்தி ஐந்து ஊழல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபடாத இளம் படித்த தலைமுறையை நாடாளுமன்றம் அனுப்ப வேண்டும். ஆளும் கட்சிக்கு ஒரு சிறந்த படித்த தலைமுறையை அனுப்புவோமானால் எதிர்க்கட்சிக்கு அதே அளவிலான நன்கு கற்ற ஒரு சமுதாயத்தை அனுப்பி வைக்க வேண்டும். எதிர்க்கட்சிக்கு திருட்டு கும்பலை அனுப்பி வைத்தால் இந்த நாட்டின் எதிர்காலம் சூனியமாகிவிடும். அதனால் மக்கள் எதிர்பார்க்கும் மாற்றத்திற்காக சிறந்த கற்ற சமுதாயத்தை எதிர்க்கட்சிக்கு அனுப்ப வேண்டும்.
වෙනසකට උත්සාහ ගනිමින් ඉන්නවා. මේ වෙනස වඩා ශක්තිමත් කරන්න පුළුවන්. ඒ වෙනස වඩාත්ම ඉදිරියට ගෙනියන්න පුළුවන් ආකාරයේ ශක්තිමත් විපක්ෂයක් නිර්මාණය කරන්න අවශ්‍ය බිම නිර්මාණය කරන එකයි. ඉතින්.
அடுத்து இன்றைய வானிலை. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது.
நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகல் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா, கிழக்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இதே நேரம் சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் நான்கு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
காலி, களுத்துறை, கேகாலை, மாத்தறை மாவட்டங்களின் ஆறு பிரதேச செயலகங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காலி மாவட்டத்தின் நாகொட ஹெல்பிட்டிய பிரதேச செயலக பகுதிக்கும் இரண்டாம் கட்ட மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. களுத்துறை மாவட்டத்தின் வலல்லவிட்ட பிரதேச செயலக பகுதிக்கும் இரண்டாம் கட்ட மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேகாலை மாவட்டத்தின் டெஹியோவிட்ட, காலி மாவட்டத்தின் நியகம பிரதேச செயலக பகுதிக்கும் மாத்தறை மாவட்டத்தின் பிடபெத்தர பிரதேச செயலக பகுதிக்கும் முதலாம் கட்ட மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தளத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மன்னாரிலிருந்து கொழும்பு, காலி ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் அவ்வப்போது மணித்தளத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகள் சாதாரண முதல் மிதமான அலையுடன் காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
இலங்கையின் பொருளாதார சீர்திருத்தங்களை ஆதரிப்பதற்காக உலக வங்கி மேலதிகமாக இருநூறு மில்லியன் டாலருக்கான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளது.
இலங்கையின் பொருளாதார சீர்திருத்தங்களை ஆதரிப்பதற்காக உலக வங்கி மேலதிகமாக இருநூறு மில்லியன் டாலருக்கான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு உலக வங்கியினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டத்தின் முதல் பகுதியாக இலங்கைக்கு ஐநூறு மில்லியன் டாலர் உதவியை கடந்த ஆண்டு ஜூன், டிசம்பர் மாதங்களில் வழங்கியது. இந்த நிலையில் இரண்டாம் கட்டமாக இருநூறு மில்லியன் டாலர் தற்போது வழங்குவதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. பொருளாதார ஸ்திரத்தன்மை, ஏழைகள் பாதிக்கப்படக்கூடியவர்களை பாதுகாக்கும் நடவடிக்கையை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்டு இந்த நிதி வழங்கப்படுகிறது. அத்தோடு பொருளாதார நிர்வாகத்தை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தி ஒரு நிலையான பொருளாதார சூழலை உருவாக்கி முக்கிய சீர்திருத்தங்கள் மூலம் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை மீட்டெடுப்பதே இதன் நோக்கமாகும். இந்த நிதியுதவி மூலம் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் தனியார் துறையின் வளர்ச்சியை அதிகரிப்பதற்கும் இந்த சந்தைகளில் சேவைகளை மேம்படுத்த தொலைத்தொடர்பு சட்டம், புதிய மின்சார சட்டத்தில் திருத்தங்கள், அத்துடன் சுங்க வரிகளை குறைப்பதன் மூலமும் ஏற்றுமதி போட்டித்தன்மையை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் ஆகியவை அடங்கும். பெண்களின் வலுவூட்டலை மேம்படுத்துதல் மற்றும் பாலின பாகுபாட்டை குறைத்து இலங்கையில் உயர் மற்றும் நிலையான வளர்ச்சியை மேம்படுத்துவது மற்றொரு முக்கிய அம்சம் என உலக வங்கி தெரிவித்துள்ளது. பொருளாதார வளர்ச்சியை அதிகரிப்பதற்கும் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் அனைவருக்கும் நன்மைகளை கிடைப்பதை உறுதி செய்வதற்கும் இது இன்றியமையாததாகும் என மாலைத்தீவுகள், நேபாளம் மற்றும் இலங்கைக்கான உலக வங்கியின் பணிப்பாளர் டேவிட் தெரிவித்துள்ளார்.
விளம்பர இடைவேளையை தொடர்ந்து மீண்டும் சந்திக்கலாம்.
கலீன்.
எந்தன் கேளின் நீயே.
கிடைப்பதே சிறிய சிறிய பரிசுகளா? அவ்வாறாயின் இதோ பிரம்மாண்டமான பரிசு பொதி. சூப்பர் போல் ஐந்து கோடிக்கும் அதிகமான பரிசு பொதியுடன் வாரத்தின் ஏழு நாளும். இன்றே சூப்பர் போல் லொத்தர்களை கொள்வனவு செய்திடுங்கள். சூப்பர் போல் அபிவிருத்தி லொத்தர் சபையிடமிருந்து. கலீன்.
எந்தன் கேளின் நீயே.
அதிகமாக கொள்வனவு செய்திருங்கள். எல்லா நாளும் சுப நாளே அது கோடிபதி அபிவிருத்தி லொத்தரிடமிருந்து. பிள்ளைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய அவர்களுக்கு பாதுகாப்பான கல்வியை வழங்குவதற்கு மஞ்சி நாம் அரச நிறுவனங்களுடன் இணைந்து மஞ்சி சுரக்கி தர்மக வேலை திட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். ஒவ்வொரு நாளையும் பாதுகாப்பான சிறுவர் தினமாக மாற்றுவதற்கு பாடுபடும் நாம் மஞ்சி.
வெனிவேல் மஞ்சள் மற்றும் வெண் சந்தனத்தினாலான கெலின் கோல்டு.
என்று சிந்தித்து என்று செயல்படும் நாளைய உலகை வெல்லும் திடம் கொண்ட பெண்ணே.
வியாபாரத்தில் ஈடுபடும் பெண்கள் உங்களுக்காகவே எல்பி வனிதா ரான்சவிய, வலிமையான பெண்களுக்கு தங்கத்தின் துணை.
வெனிவேல் மஞ்சள் மற்றும் வெண் சந்தனத்தினாலான கெலின் கோல்டு.
ஜாயா மனதில் உருவாகும் காதலே.
பார்வையிலே உள்ளம் கவரும் அழகியே, சாயா உள்ளத்தை கவரும் மேழகியே, அருகிலே என் அழகியே, அழகின் அழகே சாயா, அழகின் அழகே சாயா.
இனி மீண்டும் உள்நாட்டு செய்திகள். இலங்கையின் சுற்றுலா, வலுசக்தி, சிறு தொழில்துறைகளின் அபிவிருத்திக்கு நிதியுதவி வழங்குவதாக ஆசிய அபிவிருத்தி வங்கி உறுதியளித்துள்ளது.
இலங்கையின் சுற்றுலா, வலுசக்தி, சிறு தொழில்துறைகளின் அபிவிருத்தி நிதி உதவி வழங்குவதாக ஆசிய அபிவிருத்தி வங்கி உறுதியளித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி டாக்கபூமி கடோனோவை இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இலங்கையின் பொருளாதார அபிவிருத்திக்காக ஆசிய அபிவிருத்தி வங்கியினால் இதுவரையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அனைத்து ஒப்பந்தங்களும் அவ்வண்ணமே முன்னெடுத்து செல்லப்படும் என்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி தெரிவித்தார். இலங்கையின் பொருளாதார முன்னேற்றத்திற்காக சுற்றுலாத்துறை மேம்பாட்டுக்கு அவசியமான வசதிகளுக்கான நிதி உதவிகளை வழங்கவும் ஆசிய அபிவிருத்தி வங்கி தீர்மானித்துள்ளது.
அதன்படி சுற்றுலாத்துறையின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான நிதி உதவிகளை வழங்க ஆசிய அபிவிருத்தி வங்கி தீர்மானித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வேண்டுகோளுக்கிணங்க வடக்கில் சுற்றுலாத்துறை அபிவிருத்தியை மேம்படுத்த உதவிகளை வழங்கவும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி இணக்கம் தெரிவித்தார். அதேபோல் இலங்கையில் வலுசக்தி சிறு தொழில் முயற்சிகளை மேம்படுத்த தேவையான நிதி உதவிகளை வழங்கவும் நிதித்துறையின் முன்னேற்றத்துக்கு தேவையான நிதி உதவிகளை வழங்கவும் ஆசிய அபிவிருத்தி வங்கி இணக்கம் தெரிவித்துள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக ஜனாதிபதியால் செயற்படுத்தப்படும் எந்த ஒரு வேலை திட்டத்திற்கும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆதரவளிக்கும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். முடிந்தளவு விரைவாக பிரதான சூத்திரதாரியை சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டனையை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ජනාධිපතිතුමා කටුවාපිටිය පල්ලියට කාදිනල්තුමත් එක්ක ගිහිල්ලා එම වින්දිතයන් සමග සාකච්ඡා කරා.
ஜனாதிபதி கர்தினாலுடன் கட்டுவாப்பிட்டிக்கு சென்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுடன் கலந்துரையாடினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக ஜனாதிபதி அவதானம் செலுத்துவதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்புலத்தில் அரசியல் நோக்கம் இருக்கின்றதா என்பதை அறிய ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக இருக்கிறது.
Sajith Premadasa මැතිතුමා ඇතුළු සංවිධාන බලවේගය උවමනාව තියෙන්නේ මේ සිද්ධියේ සුළමුල මහා මොළකරු, ඒ වගේම මේක පිටුපස දේශපාලන කුමන්ත්‍රණයක් සිදු වුණාද කියන එක දැනගන්න.
Sajith Premadasa ஜனாதிபதி ஆகியிருந்தால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக பல்வேறு வேலை திட்டங்களை நாம் நடைமுறைப்படுத்தியிருப்போம். அந்த வேலை திட்டங்கள் தொடர்பாக நாங்கள் கர்தினாலுடன் பேசியிருந்தோம். நாங்கள் சர்வதேசத்தின் ஒத்துழைப்பை பெற்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை மேலும் பலப்படுத்த எதிர்பார்த்தோம். தற்போது மக்கள் ஆணை அனுரவுக்கு கிடைத்துள்ளது.
අපි Sajith Premadasa මැතිතුමා ජනාධිපතිවරයා බවට පත් වුණා නම් අපි මේක ඉතා පැහැදිලිව කියන්න ඕනේ, ඒ සඳහා විශේෂ වැඩසටහනක් තිබ්බා.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக ஜனாதிபதியால் செயற்படுத்தப்படும் எந்த ஒரு வேலை திட்டத்திற்கும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆதரவளிக்கும். எனவே முடிந்தளவு விரைவாக இந்த தாக்குதலின் சூத்திரதாரிகளை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனையை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கிறோம்.
අපි ඒක කාදිනල්තුමාට පිළිගැන්වුවා එතුමා.
எங்களால் முடிந்த அனைத்து ஒத்துழைப்பையும் நாங்கள் வழங்குவோம்.
ඒ අවශ්‍ය කටයුතු ඉටු කරන්න කියන ඒ ඉල්ලීම අපි ඉතාම බැගෑපත්ව මේ ජනාධිපතිවරයා ඇතුළු මේ රජයෙන් අපි ඉල්ලීමක් කරනවා.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக விதிக்கப்பட்ட நட்டையீட்டு நிலுவைத் தொகையை அரச புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் நிலந்த ஜெயவர்தன செலுத்தியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு எழுபத்தைந்து மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்க தவறியதற்காக அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் அவமதிப்பு குற்றச்சாட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இதற்காக இன்று முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் நிலந்த ஜெயவர்தன உச்ச நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார். இந்த வழக்கு இன்று காலை பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய தலைமையிலான ஏழு பேர் கொண்ட உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இன்று வங்கியினூடாக இழப்பீடு அலுவலகத்திற்கு மிகுதி இழப்பீடு தொகை செலுத்தப்படும் என நிலந்த ஜெயவர்தனவின் சட்டத்தரணி தெரிவித்தார். மனுதாரருக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர வேண்டாம் என்றும் முழு இழப்பீடு தொகையை செலுத்த அவகாசம் வழங்குமாறும் கோரியிருந்தார். இந்த கோரிக்கையை பரிசீலித்த பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய பிரதிவாதிக்கு நட்டையீட்டை செலுத்துவதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் ஏற்கனவே கடந்துவிட்டதாக நீதிமன்றில் தெரிவித்தார். எவ்வாறாயினும் பணம் செலுத்தியதை உறுதிப்படுத்தும் ஆவணங்களை நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்ட நீதிமன்றம் தவறும் பட்சத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரும் என்றும் அறிவித்தது.
அரசியல் கட்சிகள் ஆறுக்கு எதிர்வரும் பொதுத் தேர்தலில் வேட்புமனுக்கள் சமர்ப்பிக்க முடியாது என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
அரசியல் கட்சிகள் ஆறுக்கு எதிர்வரும் பொது தேர்தலில் வேட்புமனுக்களை சமர்ப்பிக்க முடியாது என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த அரசியல் கட்சிகளின் செயலாளர் பதவிகள் தொடர்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் காரணமாக வேட்புமனுக்களை சமர்ப்பிக்க முடியாது என விசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் அறிவித்துள்ளது. ஈழவர் ஜனநாயக முன்னணி, ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு, ஐக்கிய லங்கா பொதுஜன கட்சி, ஐக்கிய லங்கா மகாசபை, லங்கா மக்கள் கட்சி, ஸ்ரீலங்கா முற்போக்கு முன்னணி ஆகிய கட்சிகள் எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிட முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தோராம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் சட்டம் இலக்கம் ஒன்றின் கீழ் மேற்கூறப்பட்ட கட்சிகள் பொது தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய இயலாது என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு பொதுத் தேர்தலில் போட்டியிட தகுதி பெற்ற எழுபத்தேழு அரசியல் கட்சிகள் அவற்றின் செயலாளர்களின் பெயர்களையும் தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனுவை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்று யாழ் மாவட்ட செயலகத்தில் தாக்கல் செய்தது.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனுவை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்று யாழ் மாவட்ட செயலகத்தில் தாக்கல் செய்துள்ளது. வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னதாக நல்லூரில் அமைந்துள்ள திலீபனின் நினைவு தூபிக்கு சென்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வேட்பாளர்கள் மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியில் சைக்கிள் சின்னத்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போட்டியிட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வரப்போகின்ற நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழர் தாயக நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய ஐந்து தேர்தல் மாவட்டத்திலேயும் வந்து போட்டியிடுறதுக்கு இந்தியில இருந்து வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் இன்று முதலாவதாக வந்து யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய நாமினேஷன்ஸை வந்து நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். நம்முடைய அமைப்பை பொறுத்தவரையிலே இந்த தேர்தல் ஒரு திருப்புமுனை. தமிழ் தேசிய அரசியலிலே இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ் தேசிய நீக்கம் செய்கின்ற அரசியலை விட்டு தமிழ் தேசியத்தை முழுதாக ஆதரிக்கின்ற, அங்கீகரிக்கின்ற, அதை நோக்கி உறுதியாக பய பயணிக்கின்ற ஒரு தேர்தலுக்குரிய ஆணையை வழங்குகின்ற ஒரு தேர்தலாக, அந்த ஆணை தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வழங்குகின்ற ஒரு தேர்தலாக நாங்கள் பார்க்கின்றோம். தென்னிலங்கையிலே ஒரு பாரிய மாற்றம் ஒன்று அரசியலில் ஏற்பட்டிருக்கின்றது. மீள்பரிசீலனை செய்யாத வகையிலே உங்களுடைய செயல்பாடுகள் நிச்சயமாக அமையும். அது இன்றையிலிருந்து நம்முடைய மக்கள் அனுபவிப்ப அனுபவிப்பார்கள் என்ற செய்தியை சொல்லி நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி அமோக வெற்றியுடன், தமிழ் தேசத்துடைய அமோக வெற்றியுடன் நாங்கள் மீண்டும் சந்திப்போம்.
Tamil மக்களின் இனப்பிரச்சினைக்கு தேசிய மக்கள் சக்தி தீர்வை வழங்காது என வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் கருத்து தெரிவித்தார்.
தமிழ் தேசிய கட்டமைப்பு சார்பாக சங்கி சின்னத்திலே நாங்கள் போட்டியிடுகிறோம். வடக்கு கிழக்கிலே எல்லா மாவட்டங்களிலும் எங்களுடைய வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம். இதிலே அம்பாறை, திருகோணமலையிலே தமிழரசு கட்சியோடு ஏற்கனவே கொழும்பிலே நாங்கள் தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் நாயகம் சத்தியலிங்கம் வைத்தியர் அவர்களிடமும் தமிழ் தேசிய கட்டமைப்பு சார்பாக வடக்கு கிழக்கிலே நாங்கள் போட்டியிடுகிறோம். அந்த வகையிலே குறிப்பாக திருகோணமலை, அம்பாறை போன்ற பிரதேசங்களிலே அந்த மக்களுடைய பிரதிநிதித்துவம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக தமிழரசு கட்சியோடு ஒரு இணக்கப்பாட்டை நாங்கள் மேற்கொண்டோம். கொழும்பிலே செயலாளர் நாயகம் தமிழரசு கட்சியினுடைய வைத்திய வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்கள், புதிதாக தெரிவு செய்யப்பட்ட ஸ்ரீதரன் அவர்கள், இப்பொழுது நடைமுறை தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராஜா அண்ணனோடு நாங்கள் கொழும்பிலே சித்தார்த்தன், கௌரவ சித்தார்த்தன் அவர்கள், சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள், நானும் ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டோம். பெண்கள் பிரதிநிதித்துவத்தை கொண்ட ஒரு செயல்பாட்டையும் அது நிச்சயமாக தன்னுடைய அதாவது வேட்பாளராக நிறுத்தப்படுகிறார் படுவார்கள் என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். மனோ கணேசன் அவர்களுக்கு மதிப்பு மரியாதையை நான் வச்சிருக்கிறேன். ஆனால் இது சம்பந்தமாக எங்களோடு கலந்து ஆலோசிக்கவில்லை. அவர் எங்களோடு எங்களுடைய கட்டமைப்போடு கலந்து ஆலோசிக்கவில்லை. எங்களை பொறுத்தவரை அப்படி ஒரு ஒரு கட்டமைப்பை எல்லாரும் இணைந்து செயல்படுகின்ற வாய்ப்புகள் வருமாக இருந்தால் மக்கள் எதிர்பார்ப்பது அதுதான், ஒற்றுமையாக வர வேண்டும் என்று. அது மலையகம் சார்ந்த தமிழ் எங்களுடைய பிரதிநிதிகள் எல்லாரும் சேர்ந்து செயல்படுகின்ற சந்தர்ப்பம் உருவாக்குவதிலே எங்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் ஆதரவு தர தயாராக இருக்கிறோம்.
பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட துப்பாக்கிகள், ரவைகள் அனைத்தையும் அடுத்த மாதம் ஆறாம் தேதி மாலை நான்கு மணிக்குள் திருப்பி அனுப்புமாறு பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது.
பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட துப்பாக்கிகள், ரவைகள் அனைத்தையும் அடுத்த மாதம் ஆறாம் தேதி மாலை நான்கு மணிக்குள் திருப்பி அனுப்புமாறு பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. பொதுமக்களின் தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் தற்காலிகமாக திரும்ப பெறப்படுவதாக அமைச்சு கூறியுள்ளது. உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாக எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் கடந்துள்ள போதிலும் இன்று காலை வரை எதுவும் ஒப்படைக்கப்படவில்லை என பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. ஆயிரத்து ஐநூறு பேரின் பாதுகாப்பிற்காக மொத்தம் ஆயிரத்து அறுநூற்று தொன்னூறு துப்பாக்கிகள் வழங்கப்பட்டது என்றும் உளவுத்துறை அறிக்கைகளின் அடிப்படையில் மட்டுமே துப்பாக்கிகள் வழங்கப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தனிப்பட்ட பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட துப்பாக்கிகள், ரிப்பீட்டர் துப்பாக்கிகள் உள்ளிட்டவற்றையும் திரும்ப ஒப்படைக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் விநியோகிக்கப்படும் என தபால் திணைக்களம் அறிவித்துள்ளது.
දෙදහස් විසිහතර පාර්ලිමේන්තු මැතිවරණය සඳහා අදාළ වන තැපැල් දෙපාර්තමේන්තුවේ රාජකාරී කටයුතු පිළිබඳව
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பொது தேர்தலுக்குரிய தபால் திணைக்கள கடமைகள் தொடர்பில் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் உள்ளிட்ட தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவருடன் கலந்துரையாடப்பட்டது. கலந்துரையாடப்பட்டதின் பிரகாரம் உத்தியோகபூர்வமாக அதன் பணிகளை முன்னெடுத்துள்ளோம். தேர்தல் தொடர்பான முன்னுரிமை சேவை, லேபலுடன் கூடிய கடிதங்களை ஏற்றுக்கொள்வது, தேர்தல் தொடர்பான எழுத்துப்பூர்வ கடிதங்களை ஏற்றுக்கொள்வது, பதிவு தபால்களை ஏற்றுக்கொள்தல் உள்ளிட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தபால் மூல வாக்காளர் அட்டைகள் உள்ளடங்கிய பாதுகாப்பான பொதிகள் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி அந்தந்த மாவட்ட செயலகங்களில் உள்ள தெரிவத்தாட்சி அலுவலர்கள் ஊடாக ஏற்றுக்கொள்ளப்படும். அவற்றை தபால் திணைக்களத்தின் பிரதேச தபால் அதிகாரி, தபால் நிலைய பொறுப்பதிகாரிகள் உள்ளிட்ட விசேட குழு ஒன்றின் உதவியுடன் அவற்றை வழங்குவார்கள். தபால் மூல வாக்கெடுப்புகள் எதிர்வரும் நவம்பர் முதலாம் நான்காம் தேதிகளில் நடைபெறும். அன்றைய தினங்களில் பயன்படுத்தப்படுகின்ற வாக்குச்சீட்டுகள் அந்தந்த உறுதிப்படுத்தும் அதிகாரிகளின் ஊடாக மாவட்டங்களில் உள்ள தபால் அலுவலகங்களுக்கு வழங்கப்பட உள்ளது. அவ்வாறு வழங்கப்படும் தபால் பொதிகள் உடனடியாக அந்தந்த தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கு வழங்கப்படும். பொதுத் தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி தபால் அலுவலகங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். இருபத்தி ஏழாம் தேதி முதல் வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்படும். இருபத்தி ஏழு மற்றும் நவம்பர் மூன்றாம் தேதி வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கும் இரு விசேட தினமாக அமுல்படுத்தப்பட உள்ளது. நவம்பர் மாதம் ஏழாம் தேதியுடன் வாக்காளர் அட்டைகள் விநியோகம் நிறுத்தப்படும். வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப் பெறாதவர்கள் தமது அடையாளத்தை உறுதிப்படுத்தி அந்தந்த தபால் அலுவலகங்களுக்கு சென்று தமக்கான வாக்காளர் அட்டைகளை நவம்பர் ஏழாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை பெற்றுக்கொள்ள முடியும்.
මැතිවරණය පැවැත්වෙන නොවැම්බර් මාසේ දාහතර වෙනි දින දක්වාම තමන්ගේ අනන්‍යතාවය තහවුරු කරලා තමන්ට ලිපි බෙදෙන කාර්යාලයට ගිහිල්ලා අදාළ නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකා බාර ගැනීමේ වැඩපිළිවෙල මෙවරත් අපි ක්‍රියාත්මක කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
கொழும்பு தாமரை கோபுரத்தின் கண்காணிப்பு தளத்திலிருந்து வீழ்ந்து பாடசாலை மாணவி ஒருவர் இன்று உயிரிழந்துள்ளார்.
கொழும்பு தாமரை கோபுரத்தின் கண்காணிப்பு தளத்தில் இருந்து விழுந்து பாடசாலை மாணவி ஒருவர் இன்று உயிரிழந்துள்ளார். இந்த மாணவி சர்வதேச பாடசாலை ஒன்றில் கல்வி கற்பவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்த மாணவியின் பையிலிருந்து பாடசாலை காலணிகள் என்பன கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மாணவி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அடுத்து உலக நடப்புகள்.